தேவாரத்துல ஒரு அழகான பாட்டு உண்டு. விளையாட்டாக சொல்லுவார்கள், நீ இந்த பாட்டை பாடினா இளமை குன்றாமல் இருக்கலாம்னு. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, அதுல இருக்கிற பாடிளம்பூதத்தினானும் பவளச் செவ்வாய் வண்ணத்தானும் கூடிய மென்முலையாளை கூடிய கோலத்தினானும் ஓடிளம் வெண்பிறையானும் ஒளி திகழ் சூலத்தினானும் ஆடிளம் பாம்பசைத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே.
ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்வரை போலும் ஆயிரம் தோளுடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீண்முடியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆரூரமர்ந்த அம்மானே.
இதுல பாடு இளம் பூதத்தினானும், இளம் பூதம் பாடுதான். அப்புறம் ஆடு இளம் அவன் வந்து முத்தின பாம்பை வச்சு ஆடலையா, சின்ன பாம்பை கையில வச்சுக்கிட்டு ஆடுறாரு நடராஜர் அப்படின்னுட்டு இளம் இளம் இளம்னு வருதுனால இளம் பிறையாம், எல்லாமே இளமை. அதனால நம்ம பூதத்தை போல நாமளும் இளமையா இருக்கணும் அப்படின்னு விளையாட்டா அப்பெல்லாம் சொல்லுவாங்க.